அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீனை மீட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த யுத்தம் இரநூத்தி முப்பத்தி எட்டாவது நாளை அடைந்திருக்கிறது. இதில் முப்பத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி நாலு பேர் இதுவரைக்கும் அப்பாவிகள், பெண்கள், குழந்தைகள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். எண்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தொரு பேர் காயமடைந்திருக்கிறார்கள். இந்த ஷஹீதுகள் உலகம் முழுவதும் ஒரு பெரிய எழுச்சியை ஏற்படுத்தியிருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த எழுச்சியின் பயனாய் உலகம் முழுவதும் இன்று அந்த பாலஸ்தீன மக்களுக்கு பாலஸ்தீன், பாலஸ்தீன், ஃப்ரீ பாலஸ்தீன் என்ற கோஷம் கேட்கிறது. அடுத்து இதையெல்லாம் உறுதிப்படுத்துகின்ற அளவில், இந்த ஷஹீதுகளுடைய உயிர் வீணுக்கு போகவில்லை என்பதை உறுதிப்படுத்துகின்ற அளவில் போராளிகள் குழுக்கள் தொடர்ந்து தாக்குதலை நடத்தியதில் நேற்று மிகப்பெரிய ஆச்சரியம், ஆனால் உண்மை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இஸ்ரேலிய இராணுவம் தல்லல் சத்தார் என்ற இடத்திலிருந்தும், பைத் லாஹியா என்ற இடத்திலிருந்தும், பைத் ஹானூனில் இருந்தும், நார்தன் காசா என்று சொல்லக்கூடிய வடக்கு காசாவில் இருந்து முற்றாக வெளியேறி இருக்கிறார்கள். இந்த பகுதிகளிலெல்லாம் இருந்து வெளியேறி இருக்கிறார்கள். அதற்கு காரணம், அவர்கள் நேற்று இந்த பைத் லாஹியா, அது ஜபாலியாவில் ஏற்கனவே ஒரு ஆம்புஷுக்கு பிறகு ஓடி போயிட்டாங்க. பைத் லாஹியாவிலும் அடுத்தது பைத் ஹானூன்லையும் நடந்த போராளிகளுடைய தாக்குதல் என்பது குறிப்பிடத்தக்கது. அதை எல்லா இஸ்ரேலிய இராணுவ பத்திரிகைகளும் சொல்லுது. இப்போ இஸ்ரேலிய பத்திரிகைகளை படிக்கும்போது அது என்னவோ அத்தனை பத்திரிகைகளும் இஸ்ரேலுக்கு எதிராக இருப்பது போல் எழுதுகின்றன. காரணம், இந்த யுத்தம் தோற்று போகும். நான் எல்லா பத்திரிகையும் போட்டிருக்கு, மேரியு ஹெரஸ் எல்லா பத்திரிகையும் போட்டிருக்கு. இந்த யுத்தம் தோற்று போகும் என்று தெரிந்த பிறகும் ஒரு ஒப்பந்தத்துக்கு போய் அந்த அப்பாவி ஹாஸ்டேஜஸை மீட்காமல் தோல்வியை ஏன் இப்படி எழுதி தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறார்கள். இப்போ நார்தன் ஸ்ட்ரிப்பில் இருந்து நான் ஏற்கனவே ஒரு ஹிந்தி எடிட்டோரியலை படித்து உங்களுக்கு செய்தி சொன்னேன். அதில் நார்தன் காசாவை எப்போவே நீங்கள் வந்து ஆக்கு வெற்றி பெற்று விட்டோம், கம்ப்ளீட்டாக கண்ட்ரோல்னு இருக்குன்னு சொல்லுகிற இடத்துல இப்போ திரும்பியும் போய் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறீங்கன்னு அது ஒரு ஒரு இண்டிக்மெண்ட், ஒரு குத்தி காட்டும் எழுத்து ஒன்று, அது தனி காணொலியில் பதிவு செய்து இருக்கிறோம். அதை அந்த நார்தன் காசால இருந்து இப்போவும் மீண்டும் திரும்ப வந்திருக்காங்க. எனக்கு என்ன படுதுன்னு சொன்னால், இவங்க எல்லாம் இங்கே இருந்து வாபஸ் ஆகி வந்து ரஃபாக்கு போகலான்னு முடிவு பண்ணுறாங்களா என்று தெரியவில்லை. ஆனால் இங்கே எல்லாம் வாங்கின அடியில் இருந்து காசா பெருமளவில் மீட்கப்பட்டிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். இனி ரஃபா சைடு நம்ம வந்தால், ரஃபால நேற்று அந்த நாகல் பிரிகேட்ஸ் அழிக்கப்பட்டது. அதில் ஒன்று ரெண்டு பேர் மிச்சம் மீதி இருந்தவனும் அதே ஸ்கூலுக்காக தான் இருந்திருக்கான். அல் சவுக்லா ஸ்கூலுங்கிறதுல நேற்று உள்ள புகுந்து தேடி தேடி பிடித்து அழித்திருக்கிறார்கள். ஆறு பேரை அழித்திருக்கிறார்கள். அடுத்தது அதே போல் ரஃபாவில் அறுநூத்தி பதினாலாவது பட்டியல பெட்டாலியனை சேர்ந்த இஸ்ரேலுடைய அறுநூத்தி பதினாலாவது பெட்டாலியனை சேர்ந்த பல இராணுவ வீரர்கள் இராணுவத்தினர் அழிக்கப்பட்டு இருக்கிறார்கள். ஆக அதெல்லாம் பா பார்த்துட்டு மேரிவ் என்ற இஸ்ரேலிய வெப்சைட்டு சொல்லுது, இஸ்ரேலிய டிஃபீட் is definite, நம்ம தோற்று தான் போவோம், தோற்றுக்கிட்டு இருக்கோம், இதை வந்து இஸ்ரேலில் எந்த மக்களுக்கு இதில் சந்தேகம் இல்லை. அதில் ஒரு பெரிய பின்னடைவு என்னன்னு சொன்னால், நாற்பத்தி ரெண்டு சதவீதம் இஸ்ரேலிய இராணுவத்தினர் மட்டுமே அதில் பணியாற்ற விரும்புகிறார்கள். ஐம்பத்தெட்டு சதவீதத்தினர் ஒன்றில் இன்னைக்கு விடு, அல்லது இந்த யுத்தம் முடிகிறதுக்கு முன்னால் நாங்கள் ரிசைன் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி அவர்களும் டிமாண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இனி இந்த இராணுவத்தில் தோற்று போகிற இந்த இராணுவத்தில் நாம் தோல்வியின் வரலாறை எழுதக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது என்று அவர்கள் சொல்லியிருப்பது அனைவருடைய கவனத்தையும் க கவர்ந்திருக்கிறது. நேற்று காசா பகுதியில் இத்தனை இடத்திலிருந்து திரும்ப வந்ததுனால பைடன் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, கம்ப்ளீட் விட்ராவல் ஃப்ரம் காசா, காசாவிலிருந்து முழுமையாக நம்ம வெளியே வந்து விடுவோம். ஏனென்று சொன்னால் இனி அவர் அவர் வேற காரணம் சொல்றார். ஏனென்று சொன்னால் இனி அவர்களால் அடிக்க முடியாதுன்னு சொல்லி, அடிக்க முடியாதுங்கிறது உங்களுக்கு தான் பொருந்துமே தவிர அவங்க இன்னும் வீரியமாக சண்டை போட்டு கொண்டிருக்கிறார்கள். நேற்று கூட காசா பகுதியில், மத்திய காசாவில் நீ குண்டு போட்டு அறுபது பேரை கொண்டு இருக்க, அவன் உன்னுடைய இராணுவ வீரர்கள் முப்பது பேரை தீர்த்திருக்கான். அப்போ எல்லா இடத்துலையும் இருந்து சுத்தம் பண்ணி வெளியில வந்து விட்டதாகத்தான் இப்பொழுது நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியது இருக்கிறது. இப்போ பைடன் என்ன சொல்றாருன்னா, கம்ப்ளீட் விட்ராவல் ஃப்ரம் காசா, முக்கால்வாசி முடிஞ்சு போச்சு. அந்த அந்த நெட்சாரிம் ஒரு வேளை இருக்கலாம், அந்த ஜங்ஷன் மட்டும் இருக்கலாம், முக்கால்வாசி முடிஞ்சு போச்சு. இந்த பட்டியலை நாம் படிக்கும்போது இதை அல் ஜசீரா, மான், இஸ்ரேல் மீடியா எல்லாம் சொல்லுது. அவங்க இத்தனை இடங்களிலிருந்து பைத் லோஹியா, தல்லல் சத்தார், பைத் ஹானோன், நான் என்டையர் நார்தன் காசா ஸ்ட்ரிப் இங்கெல்லாம் இருந்து வந்ததை எல்லா மீடியாக்களும், இஸ்ரேல் மீடியாவும் பொதுவான மீடியாக்களும் சொல்லுகிறது. அப்போ பைடன் வந்து என்ன சொல்றாருன்னா, ஹாஸ்டேஜஸ் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்குவோம், கம்ப்ளீட் விட்ராவல் ஃப்ரம் கா காசா, காசாவிலிருந்து முழுமையாக வெளியேறி விடுவோம், இந்த ஒப்பந்தத்தை இனிமேல் ஏற்றுக்கொள்ள வேண்டும்னு. ஆனால் கம்ப்ளீட் டிஃபீட்டில் கம்ப்ளீட்டாக தோற்று போயிருக்கக்கூடிய நெதன்யாகு கம்ப்ளீட் விக்டரி ஒன்றை தவிர நான் எதையும் ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்கிறேன். ஏன்னா அவனுக்கு பதவியில் நீடிச்சாக வேணும். இஸ்ரேலில் உள்ள மக்களும் ஒத்துக்கல. அவனுக்கு ஆயுதங்களை கொடுத்து பல்வேறு விதமான, அதாவது இப்போ இனப்படுகொலை இந்த ரப்பால நடந்துல, ரப்பால நடந்த நாற்பது பேர் மரணம் உலகம் முழுவதும் பெருசாக பேசப்பட்டது, ஆல் ஐஸ் ஆன் ரப்பான்னு. அந்த நாற்பது பேரை கொன்னதுல இஸ்ரேலுடைய அமெரிக்கா கொடுத்த மனித இனத்துக்கு எதிராக உபயோகப்படுத்தக்கூடாத பாம்புகள் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. அந்த மா அந்த படுகொலையை அமெரிக்கா தான் செய்தது என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். இப்போ அவர் பல்ட்டி அடிக்கிறார். எப்படின்னா, கம்ப்ளீட் விட்ராவலாம் காசால இருந்த, காசால ரஃபாவும் இருக்கு, அதுல இருந்து வெளியில வரணும். நான் இப்போ ரஃபால வாங்குற அடியை பார்க்கும்போது இவர்கள் ரஃபால இருந்தும் ஒரு வாரத்துக்கு மேலே தாக்கு பிடிக்காம ஓடி போய் விடுவார்கள் என்பதுதான் உண்மை. இப்போ ரஃபா கிராசிங் இருக்கு பாருங்க, அதில் உணவுப் பொருட்கள் நூறு ட்ரக்கு டெய்லி வந்துகிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. அதை வந்து எகிப்து நாங்கள் மேனேஜ் பண்ணுறோன்னு ஒத்துக்கிட்டுது அப்படின்னு பைடனோட டெலஃபோனில் எகிப்து ஒத்துக்கிட்டுன்னு இஸ்ரேலி மீடியா ஒரு தகவலை போட்டிருக்கு. உடனேயே எகிப்து வந்து அதை மறுத்துருக்கு. இல்லை, நாங்கள் என்ன சொன்னோம்னா அதை பாலஸ்தீனர்களிடம் மட்டும்தான் அதை நிர்வகிக்கிற பொறுப்பை கொடுக்க வேண்டும் என்று சொன்னோம். அப்போ இஸ்ரேல் எங்கள்கிட்ட கேட்டெல்லாம் ஹமாஸ் அல்லாத ஒரு பாலஸ்தீன குரூப்பிடம் கொடுப்போம், ஒரு குழுவிடம் கொடுப்போம் என்று சொன்னதே, நாங்கள் ஹமாஸ் அல்லாத ஒரு குழு நிர்வகிக்கிட்டு எங்களுக்கு அதில் எந்த பிரச்சனையும் இல்லை என்று சொல்லி இருக்கிறோம். அடுத்தது பிலாடெல்பியா இதில் வந்து தொடுத்து பொய் சொல்லிட்டு இருக்கே, அது எங்கள் கையில தான் இருக்கு, இஸ்ரேலு கையில் இல்லை அப்படின்னு சொல்லி எகிப்து உடனேயே அறிக்கை விட்டுருக்கு. இப்போ எகிப்து உடனே உடனே இஸ்ரேலோட தகுடு தத்தங்களை வெளியே கொண்டு வந்து விடுகிறது. அடுத்தது யூரோப்பியன் கமிஷன் சொல்லக்கூடிய இருபத்தேழு யூரோப்பியன் யூனியன் நாடுகளுடைய ஒரு எக்ஸிக்யூட்டிவ், அதாவது ஒரு செயல் செயலகம் வந்து நா நாற்பத்தொரு மில்லியன் யூரோ யூரோஸை வந்து காசாவில் உதவிகளுக்காக பாலஸ்தீன அதாரிட்டிக்கு ஹாஸ்பிட்டலில் நிர்வகிக்க அது இது என்னன்னு கொஞ்சம் பணத்தை கொடுத்துருக்கு. ஏன்னா இஸ்ரேலு அந்த மக்களிடமிருந்து வரி வசூலித்த வரி பணத்தை பாலஸ்தீன அதாரிட்டி கொடுத்து அந்த மக்களுக்கு பயன்படும்படியாக செய்ய மாட்டேனுங்கிறது. ஏனென்று சொன்னால் நேற்றும் ஜெனின்ல பயங்கரமாக அடி வாங்கிட்டு ஓடிங்கனுவோம். அதே மாதிரி வெஸ்ட் பேங்க்ல தொடுத்து இத்த நடந்து கொண்டு இருக்கிறது. இதில் அப்போ அவங்க வந்து நூற்றி பதினெட்டு பில்லியன் டாலரை வந்து என்ன செய்கிறாங்க, காசாவில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் அது வீடுகளை ஈடு திரும்ப கட்டுவதற்குமாக நாங்கள் கொடுத்திருக்கிறோம். ஆனால் பாலஸ்தீன் அத்தாரிட்டி கொடுத்தோம்னு சொல்லாங்க. இப்போ இண்டிபெண்டன்ட் ஸ்டேட்டு அது இதுன்னு சொல்லலாம், பாலஸ்தீன் அத்தாரிட்டி கை மைய வச்சு மையமாக தான் வச்சு பேசுகிறாங்க. அவன் இஸ்ரேலுக்கு கைப்பாவையாக இருக்கிறான் என்பது நாம் கவனிக்க வேண்டும். அடுத்தால இது முத முதலாக உர்வா என்று சொல்லக்கூடிய United Nations Works and Relief Relief and Works ஏஜென்சிக்கு பணம் நிறுத்தினது யூரோப்பியன் யூனியன் தான். இப்போ அதுக்கும் நாங்கள் என்ன நூற்றி பதினெட்டு மில்லியன் யூரோவில் நாங்கள் அதுக்கும் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது மிக முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டியது அல் அக்ஸா. நேற்று வெள்ளிக்கிழமை அந்த தகவலை நம்ம வழக்கமாக சொல்லுவோம். அதில் இந்த டெம்பிள் மூமெண்ட் டெம்பிள் மூமெண்ட்டு ரெண்டு வகையாக, ஒன்று ஜென்ஸ் ஆண்கள் நடத்துது, இன்னொன்று உமன்ஸ் ஃபார் டெம்பிள் மூமெண்ட். அதாவது அல் அக்ஸா இருக்கக்கூடிய இடத்துல அவங்க சாலமோன் ஆலயத்தை எழுப்ப வேண்டும் என்பதற்காக சில அமைப்புகள் வேலை செய்து கொண்டு இருக்கின்றன. அந்த அமைப்புகள் தான் டெம்பிள் மூமெண்ட்டுன்னு சொல்லி தங்களை அறிமுகப்படுத்திக் கொள்ளுகின்றன. இவை நேற்று வியாழக்கிழமை வரைக்கும், வெள்ளிக்கிழமை காலையில் வரைக்கும் அங்கே குழப்பத்தை பண்ணிக்கிட்டு இருந்தது. அடுத்தால அல் அக்ஸா பள்ளிவாசல் எங்களுக்கு தேவை. காரணம் என்னவென்று சொன்னால் ஜூன் அஞ்சில் நாங்கள் ஜெருசலம் டேயை கொண்டாடுறோம். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு யுத்தத்தில் ஜெருசலத்தை அவங்க கைப்பற்றினது ஜூன் ஐந்துலையா.
ஜூன் நாலு யுத்தம் தான் அதை அறி அறிமுக அடையாளப்படுத்துவாங்க. ஆனால் ஜூன் ஐந்தில் நாங்கள் ஜெருசலத்தை கைப்பற்றின நாளை நாங்கள் ஜெருசலம் டேன்னு கொண்டாடுறோம். அன்னைக்கு எங்களுக்கு அல் அக்ஸா மஸ்ஜிது கையில் வேணும்னு நேற்றே ஆரம்பிச்சிட்டான் பிரச்சனை. இது அதுக்கு பிறகு இஸ்ரேலிய இராணுவம் போலீஸ் எல்லாம் சேர்ந்து விஷவாயுவில் இருந்து இந்த சருமத்தில் பட்டா இச்சிங் வரக்கூடிய அந்த தண்ணி வரைக்கும் அடித்து நிறைய பிரச்சனையை பண்ண பிறகு நாற்பதாயிரம் பேர் அல் அக்ஸா பள்ளிவாசலில் தொழுது இருக்கிறார்கள் நேற்று ஜும்மாவை. அந்த மக்களுடைய உணர்வை பாராட்டணும். அடுத்தது அந்த இமாம் வந்து ஜும்மா பயானில் ஜும்மா பயானை முடிச்சுக்கிட்டு ஜும்மா பயானில் இந்த அரபு நாடுகளுடைய இதையெல்லாம் சொல்கிறாரு. போராளிகள் குழுவை நேற்று ரொம்ப பாராட்டியும் அல்லாவிடத்தில் துவா செய்தும் பேசியிருக்கிறார். ஷேக் ஷேக் இரு இக்ரிமா சபர்னு பேர் அவருக்கு. அவர் அதையெல்லாம் பேசிட்டு கடைசியில் காயிப் ஜனாசா தொழுகை நடத்தி இருக்கிறார். யாருக்கு? காசாவில் உயிரிழந்த இந்த முப்பத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி முப்பத்தெட்டு பேருக்கும் காயம் முப்பத்தெட்டு பேருக்கும் இன்னும் ரஃபாவில் ஷஹீதானவர்களுக்கும் அவர் காயிப் ஜனாசா தொழுகை நடத்தியிருக்கிறார். அடுத்தது தொண்ணூறாயிரம் பள்ளிவாசல்கள் நேற்று துருக்கியில் காசா மக்களுக்காக துவா செய்ததாகவும் காசாவுக்காக அவர்கள் காசாவின் கோஷங்களை எழுப்பியதாகவும் நமக்கு துருக்கியிலிருந்து வரக்கூடிய செய்திகள் சொல்லுகின்றன. துருக்கியிடம் வெறும் துவாவையும் இதையும் மட்டும் நம்ம எதிர்பார்க்கல, ஏதாவது உருப்படியான உதவிகளை எதிர்பார்த்தோம். அங்கிருந்து கொஞ்சம் ஐயாயிரம் டன்னை ஏற்றிட்டு உணவுப் பொருட்கள் வருதுன்னு சொல்லிச்சு. அந்த உணவுப் பொருட்கள் எங்கே வந்தது, எப்படி போச்சுங்கிறத பற்றி எந்த தகவலுமே இல்லை. துருக்கி இப்போ துவாவோட நிறுத்தி கொள்கின்ற ஒரு நாடாக மாறி இருக்கிறது. அடுத்தது ஹிஸ்புல்லா. ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல் தான் நேற்று செய்தி ஊடகங்களை மிக அதிகமாக பாதித்திருக்கிறது அல்லது செய்தி ஊடகங்களை அதிகமாக ஆக்கிரமித்து இருக்கிறது. ஏன்னா ஒரே நாளில் நூற்றி அறுபது ராக்கெட்டாக அடிச்சிருக்காங்க. அவங்க வழக்கமாக அடிக்கிற இடத்தை நாம் பட்டியல் போட தேவையில்லை. அது சரத் சாரியத் பேரக்ஸு, ஜெப்தீன் சைட்டு, ரம்தா சைட்டு, இவ்வளவு தான். இதே அதே மாதிரி கபூர் சுபா, கிரஸ்மோகா, இந்த இடங்களை அவர் வழக்கமாக தாக்கக்கூடிய இடங்களை தாக்கி இருக்கிறார்கள். இஸ்ரேலும் தன்னுடைய பங்குக்கு மூ ரெண்டு மூணு கிராமங்களை ச தாக்கி இருக்கிறது. ஆனால் கேஷுவாலிட்டி எதுவும், அதாவது உயிர் சேதம் எதுவும் இல்லை என்று சொல்லுகிறது. இந்த சேனல் பன்னெண்டு இந்த நூற்றி அறுபதுல நாங்கள் சிலதை இன்டர்செப்ட் பண்ணோம்னு சொல்லுது. ஆனால் நேற்று ஹசன் நஸ்ருல்லா சொல்லியிருக்காரு, சில இஸ்ரேலிய தளங்கள் எங்களுடைய கைகளில் இருக்கு சொல்றது ஹசன் நஸ்ருல்லா.
எங்களுடைய த கைகளில் இருக்கிறது, நாங்கள் வேண்டுமானால் எப்பொழுதும் அதை we will storm இட்னு சொல்ல, நாங்கள் அதை எப்பொழுதும் ஒரே அடியில் கைப்பற்றி விடுவோம் என்று. Israel media Israel media Acre என்ற இடம் நேற்று அறுபது மிசில் தாக்குதலுக்கு உள்ளானது. ஆனால் அதிலிருந்து இஸ்ரேலிய இராணுவம் வெளியேறி விட்டது. அப்போ அது இஸ்ரேலிய இராணுவம் இல்லாத இடமா ஆகுது. அப்போ ஹிஸ்புல்லாவுடைய மார்ச் கோஸ் ஆன், அதாவது மிசில் வழியாக அவங்க ஒரு மார்ச் நடத்துகிறாங்க, இந்த இடங்கள்ல எல்லாம் இஸ்ரேலிய இராணுவம் இருக்கக்கூடாது. அதை விட முக்கியமான செய்தி என்னவென்று சொன்னால், ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல் அப்பர் கலீலில இதுவரைக்கும் வெக்கேட் பண்ணாத நூறு குடியிருப்புகளை தாக்கியதால் நேற்று is Israel police போய் நீங்கள்லாம் இங்கிருந்து வெளியில போயிருங்கன்னு சொல்லியிருக்காங்க. எங்கே போறதுங்கிற கேள்விக்கு இஸ்ரேலுடைய காவல்துறையும் பதில் சொல்லலை, இஸ்ரேலுடைய இராணுவமும் பதில் சொல்லவில்லை. அவர்கள் இப்பொழுது அதை விட்டு வெளியேறாமல் வேறு வழி இல்லை என்று சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இந்த மிசில் அந்த ஒரு ஜங்ஷன்ல தாக்குனதா சொல்லுவாங்க. எப்படின்னா லிம்மன்கிற இடத்துக்கும் சரோராங்கிற இட ஷௌரா என்ற இடத்துக்கும் இடையிலே உள்ள பகுதி, அதில் தான் இந்த நூறு குடியிருப்புகளும் இருக்குது. எத்தனை பேர் குடியிருக்காங்கங்கிற தகவலை எந்த மீடியாவும் சொல்லலை. அப்போ அங்கே இருந்தும் அவர்கள் என்ன செய்கிறாங்க, வெளியில போகிறாங்க. இதை ஹீப்ரு வெப் வெப்சைட் ஹேண்ட்ஸாட் பஸ்மன் என்பது வெளியிட்டிருக்கிறது. அடுத்தால இது நமக்கு ஸ்ட்ராட்டஜிக்கலாக பெரிய டிஃபீட்டு. நார்தன் காசா வந்து நார்தன் இஸ்ரேல் வந்து நமக்கு கையை விட்டு போகிறது. ஆனால் இஸ்ரேல் இராணுவம் அதை கண்டுகொள்ள கண்டுகொள்ளாமல் இருக்கிறது. காரணம் என்னவென்று சொன்னால், இவர்களுக்கு காசாவிலும் ரஃபாவிலும், இப்போ காசா ஒரு நாடு, ரஃபா ஒரு நாடு, பைத் லாஹியா ஒரு நாடு, இப்படி ஒரு பொது புத்தியை வளர்த்து கொண்டு பார்க்கக்கூடிய அளவுக்கு அதை மாற்றி விட்டார்கள். எல்லாம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு கிலோமீட்டருக்கு உள்ளால் உள்ள பகுதி தான். இதுக்கு மொத்தமாக இஸ்ரேலிய இராணுவம், பிரான்சில் இருந்து வந்த இராணுவம், ஜெர்மனியில இருந்து வந்தது, அமெரிக்காவினுடைய அத்தனை மனித இனத்துக்கு எதிரான குண்டுகள், இது அத்தனையும் வச்சுட்டு தாக்கியும் நேற்று அந்த இடங்கள்ல இருந்து வெளியில தான் வர வேண்டியது இருந்திருக்கிறது. இந்த அயன் ட்ரோம்ஸு நிறைய இஸ்ரேலே அடிச்சுக்கிட்டது. நேற்று ஹிஸ்புல்லா ரெண்டு அயன் ட்ரோமை வந்து அடித்து உடைத்து இருக்கிறார்கள். அடுத்தது மியூட்டுலா செட்டில்மெண்ட், அதையும் நேற்று தாக்கி இருக்கிறார்கள். இப்போ பல அந்த பெர்னெட் பேக பேரக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய லெபனான் பார்டரில் எடுத்த உடனே வர்றது, அதை ஃபுல்லாக அழிச்சிருக்காங்க. அப்போ இதை வச்சுக்கிட்டு இஸ்ரேலிருந்து வெளியில் வரக்கூடிய எல்லா பத்திரிகைகளும் என்ன சொல்லுதுன்னா, இந்த ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதலால் நான் இஸ்ரேல் இனி இருக்குமா இல்லையா, எக்ஸிஸ்டென்ஷியல் த்ரெட்டு நமக்கு அதிகரித்து விட்டது என்று சொல்லுகிறார்கள். அடுத்தது இந்த நூறு மிசில் வரைக்கும், நூற்றி அறுபதுல நூறு மிசில் வரைக்கும் தாக்குதல் நடந்தது உண்மை. அதில் இருபத்தொரு மிசில் வந்து பெர்னைட் பேரக்ஸை தாக்குனதும் உண்மை, அது அழிந்ததும் உண்மை என்பதை இஸ்ரேலிய இராணுவமே, இஸ்ரேலி சோல் ஆர்மியை ஒத்துக்கொள்வதாக செய்தி நமக்கு சொல்லுகிறது. ஆக மான், அல் ஜசீரா ஆகிய பத்திரிகைகள் எல்லாம் இதை எடுத்து சொல்லுது. அடுத்தது ஹவுத்தீஸு. ஹூத்தீஸும் நேற்று சும்மா இருக்கல. அவர்கள் யூஎஸ் ஏர்கிராஃப்ட் கேரியர் இசன் ஹோவத் என்ற என்ஸ்கோவர் என்ற யூஎஸ் ஏர்கிராஃப்ட் கேரியரை தாக்கி அழித்து இருக்கிறார்கள். அந்த கோபத்தில், அதாவது கோபம் முதல்ல இவருக்கு இவர்களுக்கு ஒரு ஹிஸ்புல்லாக்கு ஹவுத்தீஸுக்கு. ஏன்னா நேற்று சனா ஹுதைதாங்கிற ஏரியாவில் பிரிட்டிஷ் இராணுவம் தாக்குதலில் பதினாலு பேர் ஷஹீதாயிருக்காங்க, முப்பது பேர் காயம்பட்டிருக்காங்க. ஏமனுக்கு முதன் முதலாக ஏமன் ஒத்துக்கொள்ளக்கூடிய அல்லது ஹூத்திஸ் ஒத்துக்கொள்ளக்கூடிய டேமேஜ் இது. அதில் அடுத்தால நாங்கள் வந்து விங்டு பெலாஸ்டிக் மிசிலை கொண்டு இந்த என்சோவரை தாக்கணும் அப்படின்னு முதல்ல அமெரிக்காவும் பிரிட்டனும் அப்படி ஒன்றும் தாக்குதல் நடக்கலைன்னு சொல்லிச்சு, சென்டமும் தாக்கலைன்னு சொல்லிச்சு, சென்ட்ரல் அமெரிக்கன் கமாண்ட் அது தாக்கலைன்னு சொல்லிச்சு. பிறகு ஒத்துக்கிட்டாங்க அது தாக்கி இருக்கிறார்கள் என்று. அடுத்தால ஹவுத்திஸ் வந்து இந்த யுனைடெட் அரப் எமிரேட்ஸும் சவுதி அரேபியாவும் அமெரிக்காவுக்கு உதவி செய்து அதை எங்களுக்கு தெரியும், நீங்கள் அதை நிறுத்தலைன்னா இந்த உங்கள் மீதும் நாங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டிய வரும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தது இஸ்ரேலிய இராணுவம் சொல்லுது, Yemeni operations in Red Sea, ரத்திய செங்கடலில் யா யமனுடைய அதை ஹூத்திஸோட இது எங்களுடைய இலியாட் போர்ட்டை வந்து ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டு அவங்க இலியாட் போர்ட்டையும் அடிக்கிட்டு இருக்கிறாங்க. யாரெல்லாம்? ஈராக், சிரியா, ரெசி இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸு. அதனால் எங்கள் இலியாட் போர்ட் வந்து இப்போ செயல்பட முடியாத இடமா ஆகிட்டது. அதற்கு காரணம் ஹவுத்தீஸுடைய ஹூத்திஸுடைய ரெட் சீ தாக்குதல் என்பதை அவர்கள் ஒத்துக்கொண்டு இருக்கிறார்கள். அடுத்தது ப்ரொட்டஸ்ட். அவர்களை பற்றி ரெண்டு வார்த்தை சொல்லணும்னா நன்றி கெட்டத்தனமாக இருக்கும். நேற்று பல அமெரிக்க மாணவர்களை அமெரிக்காவினுடைய மாணவர் போராட்டத்தை ஆதரித்து யுஎஸ் செக்ரட்டரியேட்டில் இருந்து ரெண்டு பேர் ரிசைன் பண்ணியிருக்காங்க. டெய்லி ரெண்டு பேர் ரிசைன் பண்ணுறாங்க. பிரான்ஸில் ஒரு வித்தியாசமான போராட்டம். அது ஒரு சேனல் வந்து ஐ ஐஎஃப்ஐ என்னுடைய எல்சிஇ சேனல் வந்து நெத்தன்யாகுவை பேட்டி எடுத்தான். அது எப்படி நீ அவனை பேட்டி எடுப்பா அந்த மனுஷனை அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய போராட்டம். அதில் Gaza Gaza Paris is with you என்று முழக்கமிட்டு இருக்கிறார்கள். காசாவே காசாவே நாங்கள் பாரிஸு உங்கள் பக்கத்திலேயே இருக்கிறது. ஏன்னா பிரான்ஸ் எதிராக இருக்கு, பாரிஸு நாங்கள் உங்களிடம் இருக்கிறோம். அடுத்த கோஷம் என்னன்னா சீஸ் ஃபயர் now, போர் நிறுத்தம் இப்பொழுது உடனே வேண்டும். அடுத்தது Israel is a killer, Israel வந்து கொலைபாதக செயல்களை செய்பவர்கள் என்று சொல்கிறார்கள். பிரான்ஸோடு பிரான்ஸில் ஒரு கட்சி இருக்கு, அது பிரான்ஸ் ப்ரௌடு பார்ட்டி. அந்த பார்ட்டி இப்பொழுது இஸ்ரேலை கண்டிக்கவும் பாலஸ்தீன மக்களுக்கு பக்கத்தில் நிற்கவும் தீர்மானங்களை நிறைவேற்றி இருக்கிறது. அடுத்தது வேர்ல்டு அஃபேர்ஸ்னு பார்த்தா சவுதி வந்து நாங்கள் ஹஜ்ஜுக்கு வரக்கூடிய ஈரானியர்களை மிக விமரிசையாக வரவேற்க தயாராக இருக்கிறோம் என்று அறிக்கை விட்டுருக்கு. அது என்னன்னு தெரியல. ஹஜ்ஜுக்கு போகிறவங்க எல்லாரும் லெப்பைக் அல்லாஹும்ம லெப்பைக்குன்னு தான் போவாங்க. அல்லாட்ட தான் நாங்கள் சரணடைந்து விட்டோம், யா அல்லாஹ் உன்னோட அழைப்பை ஏற்று நான் வந்து விட்டோம்னு தான் சொல்லுவாங்க. இவங்க அவங்களுக்கு இப்போ என்னவோ புதுசாக இது கொடுக்குறாங்களாம். அடுத்தது டச்சில் டச்சு நாட்டோடைய எம்பிஸ் வந்து என்ன செய்திருக்காங்க, இந்த ஐசிஐசிஐ லாயர்ஸை அமெரிக்க நிறுவனமும் மொசாதும் உளவு பார்த்ததை கண்டித்திருக்கிறார்கள். அதில் ஒரு இன்வெஸ்டிகேஷன் நடத்தி இந்த ரெண்டு அமைப்பின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்படி ஒரு ஏழு எட்டு மொத்த காசாவில், அதாவது தொண்ணூறு பர்சன்ட் காசாவிலும் இருந்து ரஃபாவை தவிர கா இஸ்ரேல் பின்வாங்கிய நிலையில் போர் முன்னே செல்கிறது. இந்த நிலையில் பைடனுக்கு புத்தி வந்து காசாவிலிருந்து முழுமையாக உங்களை அடித்தே வெளியே தள்ளிட்டான். காசாவிலிருந்து முழுமையாக வெளியேறுவோம், ஹாஸ்டேஜஸை பற்றி பேசுவோம், நிரந்தர போர் நிறுத்தத்தை நாம் பேசுவோம் என்று சொல்லியிருக்கிறார். இது எதுவுமே நெத்தன்யாகு ஒத்துக்க மாட்டான் என்பதை தெரியும், நமக்கு தெரியும். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹ்.